பாடுறா.
ஏபிசிடி மொட்டை மாடி, கீழே விழுந்த டெட் பாடி, பொண்ணுங்க பார்த்தா மேக்கப்பு, போலீஸ் வந்தா எஸ்கேப்பு, பீச்சுக்கு போன ஜாலி, சுறாமீன் வந்தா காலி.
படி கீழே விழுந்த டெட் பாடி, பொண்ணுங்க பார்த்த மேக்கப்பு, வில்லேஜ் வந்த ஒன்கேப்பு, பில்லு பொண்ண ஜாலி, சிறுவன் வந்த காலி.
ம், சூப்பர், நல்லா இருக்கு.
உங்க அம்மா எங்க அம்மா டீச்சரு, உங்க அப்பா எங்க காலேஜ், உங்க அம்மா எங்க தடி மாடு, நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க அம்மா எங்க அம்மா டீச்சரு, உங்க அப்பா எங்க அப்பா காலேஜ், உங்க அம்மா எங்க அம்மா தடி மாடு, நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா அந்த பாட்டெலாம்?
நான் தான் நான் எங்க அக்கா நானும் படிக்கிட்டேன்.
நீயா பழகிக்கிட்டியா? என்ன படிக்கிறீங்க?
படிக்கல, நான் மூணாவது.
படிக்கலையா? நீங்கள் மூணாவது படிக்கிறீங்களா? இப்போ லீவா? ஸ்கூல் லீவா?
ஆமா.
ம்
இப்ப இங்க இப்ப எங்க ஊருக்கு போனா இப்ப எங்க ஊருக்கு போனா நான் படிக்குவேன்.
ம் ம் நல்லா படிக்கணும், சரியா? ம். உங்கள் பேர் என்ன?
பால்சூரியா.
மாரீஸ்வரனா?
பால்சூரியா.
பால் சூர்யாவா? உங்கள் பேர் பாப்பா?
மகா.
மகாவா? பாப்பா உங்கள் பேர் என்ன? என்ன பேர்?
பாப்பு பேரு
ஆ, என்ன பேருமா?
சுபுத்துறாங்கன்னு
அப்ப ம்
சுபத்ராவா? ம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அப்படி பாப்பி.
சோறுங்கண்ணே.
பிஸ்கட் சாப்பிடுவியா? மாமா பிஸ்கட் வாங்கிட்டு வரட்டுமா? ம், சாப்பிடுவியா? ம், சரி. தம்பி இந்தாம்மா, சாப்பிடுங்கண்ணே. அக்காவுங்க அக்காட்ட கொடுத்துறேண்ணே. ம், அது என்ன ஒன்று சுபத்ரா தானே? இந்தாங்க பிஸ்கட் சாப்பிடுங்க என்ன. ம், பாய் பாய்.
பாய் செப்பிடு பாய்.
ம் அக்கா, இன்னும் ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்துருங்கண்ணே. ம், சரி சரி, நான் பார்ப்பேண்ணா. ஆ தம்பி, பாய் பாய் பாய், டாடா.